Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை, டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கனி கொடுக்கும் ஏற்ற வேளை. இன்றைய தியான வசனம் எரேமியா பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தைப் போல் இருப்பான். தியானம். ஒரு கிராமத்திலே வாழ்ந்து வந்த விவசாயியானவன் ஒருவன் தன் தோட்டத்திலே தரமான திராட்சை செடியை நட்டு அதை நன்றாக பராமரித்து வந்தான். அது கனி கொடுக்கும் நாட்கள் வந்தபோது அதில் கனியை காணவில்லை. ஒருவேளை அடுத்த பருவத்திலே கனி கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் அதற்கு இன்னும் எரு போட்டு தொடர்ந்து பராமரித்து வந்தான். அடுத்த பருவத்திலே அது கனி கொடுத்தது. ஆனால் கனியை ருசிக்கும் நாட்கள் வந்தபோது அதன் கனிகள் மிகவும் புளிப்புள்ளதாக இருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏற்ற காலத்தில் கனி கொடுப்பது என்பதன் பொருள் என்ன? திராட்சை செடியை பற்றிய கேள்வி அல்ல, இது தேவனுடைய பிள்ளைகளை குறித்த கேள்வி. ஒரு வாலிபனானவன் சிறு வயதிலிருந்து தவறாமல் ஆலயத்திற்கு சென்று வேத பாடங்களை கற்று உதவி ஊழியங்களை செய்து வந்தான். தேவனை பற்றி அறியும் அறிவுக்கு வந்தபோது விசுவாசித்து ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டான். அவன் இருபது வயதடையும் போது ஒரு நாள் மாலை அவனுடைய நண்பர்களில் சிலர் அவனை இரவு களியாட்ட விடுதிக்கு வரும்படி அழைத்தார்கள். இவ்வளவு காலமும் தவறாமல் ஆலயத்திற்கு சென்று வந்தாயே, ஒரு நாள் இன்று எங்களுடன் வந்து உல்லாசமாக இருந்தால் என்ன என்று வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். அந்த வாலிபனோ அவர்களை நோக்கி, இருபது வருடங்களாக வளர்க்கப்பட்ட மரம் இன்று இப்போது கனி கொடுக்கின்ற வேளை என்று அவர்களுக்கு கூறிவிட்டு தன் வீட்டிற்கு சென்று விட்டான். அந்த வாலிபனின் வாழ்க்கையை பாருங்கள். வாழ்நாட்களிலே ஒரு நாள், இந்த நாள் மட்டுமன்று இன்று பலர் கனி கொடுக்க வேண்டிய வேளைகளில் கனி கொடுக்காமலும், வேறு சிலர் மிகவும் புளிப்பான கனிகள், அதாவது தங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி வேத வார்த்தைகளை சுட்டிக்காட்டி தங்கள் தவறான வழிகளை நியாயப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். நீங்களோ கனி கொடுக்கும் வேளைகளை தவற விட்டு விடாதிருங்கள். தனிப்பட்ட வாழ்வில், குடும்பத்தில், உறவுகள் மத்தியில், பாடசாலையில், நண்பர்கள் மத்தியில், வேலை செய்யும் இடங்களில், சபையில் கனி கொடுக்கும் வேளை இன்னதென்பதை அறிந்து சுவையான கனிகளை கொடுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவே, திராட்சை செடியாகிய கிறிஸ்து இயேசுவிலே நிலைத்திருக்கும் கிளையாக நல்ல கனிகளை ஏற்ற வேளையில் கொடுக்கும்படிக்கு உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே என்னை வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எரேமியா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.